அதுக்காகத்தான் அந்த மாவட்ட செயலாளரை செய்வாங்க. ஒரு காலத்தில் திமுக மாவட்ட செயலாளர்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவர் வந்து கிட்டத்தட்ட மாவட்ட கலெக்டர் மாதிரி தான்ப்பா, அவர் மாவட்ட ஆட்சியாளர், இவர் மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கலெக்டர் போஸ்ட்டுக்கு ஈக்குவலாக சொல்லுவாங்க. எம்எல்ஏக்கள் வந்து மாவட்ட செயலாளருக்கு அடங்கி தான் போவாங்க. எம்எல்ஏவே வந்து மாவட்ட செயலாளர் சொன்னால் கேட்பாங்க. எதனால்? ஒரு மாவட்ட செயலாளருக்கு கீழே எம்எல்ஏ தொகுதியே 4-5 தொகுதி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ குறைச்சிட்டாங்கன்னு வச்சிங்களா. இப்போ வந்து கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட எண்ணிக்கையில் 70 பேர் வந்துட்டாங்க. நமக்கு இருக்கிற மாவட்டங்கள் மொத்தம் 30 மாவட்டம் தானே. இந்த 30 மாவட்டங்களை வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்தையுமே ரெண்டு ரெண்டாக பிரித்து ஒவ்வொரு பிரித்து போட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி கூட ஒரு மாவட்ட செயலாளருக்கு கீழேயே 2-3 எம்எல்ஏ வந்துடுவாங்க. ஒரு சில இடங்களில் 4 கூட இருக்குன்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளரை கட்சியோட பொதுச் செயலாளர் போகும்போது அவருக்கு சொல்லக்கூட இல்லைங்க.